இயேசு கிறிஸ்து என்றவுடன் அவரை காட்டிக் கொடுத்த யூதாஸ் நம் நினைவுக்கு வருவது போல Veerapandiya Kattabomman என்றதும் நம் நினைவுக்கு வருவது ஆங்கிலேயர்களிடம் அவரை காட்டிக் கொடுத்த எட்டப்பன். ஆனால் எட்டப்பன் பரம்பரையை சேர்ந்தவர்கள் தற்போது திடீர் போராட்டத்தில் இறங்கியுள்ளனர். அவர்களின் கோரிக்கைதான் என்ன, பார்க்கலாம்.
ஆங்கிலேயர்களுக்கு வரி செலுத்துவதை எதிர்த்து போராடி தூக்கு கயிற்றை முத்தமிட்டு உயிர் நீத்தவர் Veerapandiya Kattabomman. கட்டபொம்மனின் வரலாற்றில் ஜாக்சன் துரைக்கு எவ்வளவு தனி இடம் இருந்ததோ அதை விடவும் மேலாய் எட்டப்பனுக்கு இடம் இருந்தது. ஜாக்சன் துரை எதிரியாக வந்து வில்லனாகவே சித்தரிக்கப்பட்டாலும் எட்டப்பன் என்பவர் கட்டபொம்மனுக்கு உடனிருந்தே துரோகம் இழைத்தவராய் பாடத்திட்டம் முதல் சினிமா பாடம் வரை காட்டப்பட்டது. அப்போது முதலே மனிதர்கள் தங்களுக்கு யாரேனும் துரோகம் இழைத்தால் அவர்களிடம் இந்த எட்டப்பன் வேலையெல்லாம் என்கிட்ட காட்டாதே என ஏளனமாக சொல்வதுண்டு. இவ்வாறு வழக்கு மொழிகள் அதிகரித்ததன் விளைவே எட்டப்ப மன்னரின் வம்சாவளியை சேர்ந்தவர்கள் தற்போது போர்க்கொடியை தூக்கியிருக்கின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் சமஸ்தானத்தின் 42வது பட்டத்து ராஜா சைதன்ய ராஜா தலைமையில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
திரைப்படத்தை பார்த்துவிட்டு வரலாற்றை திரிக்காதே, திரிக்காதே. கட்டபொம்மனை காட்டி கொடுத்தவர் யாரென்று தெரியுமா? ஒப்பிடாதே, ஒப்பிடாதே. கட்டபொம்மனை காட்டி கொடுத்தவனை எங்கள் எட்டப்பா ராஜாவோடு ஒப்பிட.
எட்டப்ப மன்னர் பற்றிய தவறான கருத்துக்களை சாமானியர்கள் முதல் பிரபலங்கள், அரசியல்வாதிகள் வரை பலரும் கூறி வருவது தங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்துவதாகவும், ஆகவே இதை கல்வி பாடத்திட்டத்தில் இருந்து நீக்குமாறும் கோரிக்கை விடுக்கிறார் சைதன்ய ராஜா.
அந்த ஒரு படம், ஒரு இது, அந்த ஒரு பொய்யை வந்து வளர விட்டதுனால இவ்வளோ தூரம் வளர்ந்து ஒரு ஸ்கூல் டெக்ஸ்ட் புக்ல வந்து அது பதிவாகிற அளவுக்கு வந்து வளர்ந்துருச்சு. இது எனக்கு இப்போ ஒரு ரொம்ப ஒரு சமீப காலத்துல தான் தெரிய வந்தது. தெரிஞ்ச உடனே நான் வந்து திரு கல்வித்துறை அமைச்சரை போய் பார்த்து இதை வந்து உடனே அடுத்த இதுலயே வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டு அவங்க வந்து அதை நீக்கிறேங்கிறது சொல்லியிருக்காங்க. அது இந்த ஒரு ஆர்ப்பாட்டம் அந்த நாளே வந்து தொடங்கிருச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன்.
சினிமாவில் வருவதை வைத்துக்கொண்டு வரலாற்று உண்மை தெரியாமல் சிலர் பேசி வருவதாகவும், இதனால் கடந்த 2 தலைமுறையாக பல்வேறு கஷ்டங்களை அனுபவித்து வருவதாகவும் குமுறுகின்றனர். எட்டயபுரம் அரண்மனை வரலாறு, எட்டப்பர் பெயருக்கு பின்னால் உள்ள சுவாரஸ்யமான வரலாறு போன்றவற்றை தெளிவுபடுத்துவது தங்கள் கடமை, அதை செய்து வருவதாக கூறிய சைத்தன்ய ராஜா இதுகுறித்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷை சந்தித்து மனு அளித்ததாக தெரிவித்தார்.
இதற்கு அன்பில் மகேஷ் அடுத்த கல்வியாண்டிலிருந்து எட்டப்பன் தொடர்பான தவறான வரலாற்றை நீக்கி விடுவதாக உறுதியளித்துள்ளார். Ettayapuram சமஸ்தானத்தின் வரலாற்றை எடுத்து பார்த்தால் எத்தனையோ நல்ல விஷயங்கள் இருப்பதாக கூறிய சைத்தன்ய ராஜா அதை முழுதும் தெரிந்து கொள்ளாமல் பேச வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளார்.